GV Prakash Saindhavi இணைந்து பாடிய பாடல் ரிலீஸ். கூலி படத்தில் இணைந்த பிகில் நடிகை. பிரதர் படத்தின் அறிவிப்பு வீடியோ வெளியீடு. GV Prakash Saindhavi இணைந்து பாடிய பாடல் ரிலீஸ். போஸ் வெங்கட் இயக்கத்தில் விமல் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் சார். இந்த நிலையில் சித்துக்குமார் இசையில் உருவாகியுள்ள பனங்கருக்கா என்ற பாடலை படக்குழு வெளியிட்டுள்ளது. விவேகா எழுதியுள்ள இப்பாடலை GV Prakash Kumar Saindhavi இணைந்து பாடியுள்ளனர். முதலில் மா போ சி என பெயரிடப்பட்ட இந்த படம் சில தவிர்க்க முடியாத காரணத்தால் சார் என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. கூலி படத்தில் இணைந்த பிகில் நடிகை. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் நேற்று தொடங்கியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பிகில் படத்தில் நடித்த ரெபா மோனிகா ஜான் இந்த படத்தில் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. கூலி படப்பிடிப்பு நடக்கும் ஹைதராபாத் பிலிம் சிட்டியில் எடுத்த புகைப்படத்தை பகிர்ந்து மிகவும் ஸ்பெஷலான படத்தில் நடிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதர் படத்தின் அறிவிப்பு வீடியோ வெளியீடு. ராஜேஷ் இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் பிரதர். இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இந்த படத்தின் அறிவிப்பு வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. பிரியங்கா மோகன் கதாநாயகியாக நடித்துள்ள இந்த படத்திற்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.